கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில் உங்களை யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இந்த வார்த்தையில் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய அனுபவத்தின் மூலமாக மற்றவர்களை குறித்து என்ன பண்ணுவோம், ஒரு சில நேரங்களில் சாட்சியாக சொல்லுவோம். உதாரணத்திற்கு நம்ம ஒரு மருத்துவர்னா, அப்பா அந்த மருத்துவர் போல ஒரு நல்ல மருத்துவர் யாருமே கிடையாதுப்பா, நீ உனக்கு எதனா இருந்தா அந்த மருத்துவர்கிட்ட போப்பா அப்படின்னு என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். அல்லது ஒரு நல்ல நண்பன்னா அவனை போல ஒரு நல்ல நண்பன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். இல்ல வேற ஏதாவது உதவினா உதவின்னு போயிட்டா அவனா நல்ல அவ்வளவு நல்ல மனுஷன் அவன் உதவி செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவோம். அல்லது எதையாவது சாப்பிடுற பொருளோ அல்லது எதையாவது நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய அனுபவத்தின் மூலமாக அவர்கள் நல்லவர், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்ம என்ன பண்ணுவோம், சாட்சியாக சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். அதே போலதான் இந்த சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்துல தாவீது தன்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையில் அவர் பெற்ற அனுபவத்தினாலே கர்த்தர் நல்லவர் என்பதை அவர் என்ன பண்றாரு, அவர் அனுபவித்து சொல்லுகிறவராக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு இந்த அதிகாரத்துல பார்க்கும்போது, தாவீது நம்ம வாசித்து இந்த எட்டாவது வசனத்திற்கு முன்பாக ஒரு நான்கு வசனங்களாக இருக்கட்டும், இந்த எட்டாவது வசனத்துக்கு அதுக்கப்புறமா இருக்கிற வசனங்களாக இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் எப்படி நல்லவராக இருந்தார் என்று அநேக காரியங்களை அவர் சொல்லி இருக்கிறார். உதாரணத்திற்கு நான் வாசிக்கிறேன் பாருங்கள். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இப்படியாக அநேக காரியங்களை கர்த்தரை குறித்து அவர் சொல்லி இருக்கிறார். காரணம் என்னவென்றால் அவருடைய வாழ்க்கையில அதையெல்லாம் அவர் அனுபவித்திருக்கிறார். அவர் அனுபவித்ததினாலே, அவர் ருசி பார்த்ததினாலே தாவீது இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று. அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அநேக நேரங்களிலே நல்ல வைத்தியராக நமக்கு இருக்கிறார், நல்ல நண்பனாக இருக்கிறார், நல்ல தகப்பனாக, நல்ல தாயாக, நல்ல சிநேகிதனாக இருக்கிறார், நமக்கு நல்ல உணவாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வியாதிகளை குணமாக்குகிறவராக, கண்ணீரை துடைக்கிறவராக கர்த்தர் எப்போதும் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் அவரை ருசி பார்க்கிறவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை நீங்க என்ன பண்ணணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு ப-, ஒருவருடைய அவரோடு பழகுகிற போது, அவரிடத்திலிருந்து நன்மையை பெறுகிற போதுதான் நம்ம என்ன பண்ணுவோம், அவரை குறித்து சாட்சி சொல்ல முடியும். நாம் அவரிடத்துல போகாமலே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறியாமலே என்ன பண்ணக்கூடாது, அவர் குறித்து தவறாக சொல்லக்கூடாது. கர்த்தர் எப்போதுமே நல்லவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அவரிடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், ஜெபிக்கிறவர்களாக அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக இருக்கிற போது அவர் உங்களுடைய வாழ்க்கையில அவர் நல்லவராக இருக்கிறார். எல்லா காரியத்திலும் நீங்கள் கேட்கிறதை கொடுக்கிறவராக அவர் உங்களுக்கு இனிமையானவராக இருக்கிறார். அதான் சங்கீதக்காரன் அனுபவித்து சொல்கிறார். நானும் என்னுடைய வாழ்க்கையில சொல்லுகிறேன், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை நம்பி இருக்கிறவர்கள் உண்மையாகவே பாக்கியவான்களாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தரை நம்பி இருங்கள். அவர் நல்லவராக இருக்கிறார், அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நல்லவர் என்பதை நீங்கள் விசுவாசித்து ருசித்து பாருங்கள். நீங்கள் கேட்பதை நிச்சயமாகவே ஆண்டவர் கொடுக்கிறவராக இருப்பார். God bless you.